கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த தியாக செம்மல் தேசிய தலைவர் சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நேரடி வம்ச பேரன் பிள்ளை சிதம்பரம் பிள்ளை அவர்கள் திண்டுக்கல் நத்தம் கோவில்பட்டிக்கு தமிழ்வேள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்து வ உ சி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் அமரேசன் ஸ்டாலின் சகோதரர்களின் இல்ல திருமண விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை வழங்கினார். மேலும் மேற்கு பார்த்த அருள்மிகு கைலாசநாதர் செண்பகவள்ளி திருக்கோவிலுக்கும் நத்தம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கும் நத்தம் கோவில்பட்டி கீழத்தெரு பகவதியம்மன் திருக்கோவிலின் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டார். சிறப்பு நிகழ்வு தலைமையேற்று நடத்திய தமிழ்வேள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் எஸ் எஸ் சரவண செல்வம், முதன்மை செயலாளர் தியாகராஜன், பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார், பொருளாளர் வெற்றிவேலன் மற்றும் நத்தம் மீனாட்சிபுரம், அவிச்சிப்பட்டி, சமுத்திரப்பட்டி, சிறுகுடி, சின்னையம்பட்டி, செந்துறை, அவரக்குறிச்சி, இடையம்பட்டி, முளையூர், சாணார்பட்டி, வீரசின்னம்பட்டி, சிறுமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தமிழ்வேள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai kalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.